கோவையின் மிகப்பெரிய மாரத்தான் போட்டியின் பன்னிரெண்டாவது பதிப்பு டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நடைபெறுகிறது இதில் கலந்து கொள்ள உலகம் முழுவதிலும் இருந்து இருபத்தி ஓராயிரத்திற்கும் அதிகமான ஓட்டப்பந்தய வீரர்கள் பங்கேற்க உள்ளனர் கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை கோயம்புத்தூர் ரன்னர்ஸ் மற்றும் ஷோ ஸ்பேஸ் ஈவெண்ட்டுடன் இணைந்து கோயம்புத்தூர் மாரத்தான் இந்த ஆண்டு பன்னிரெண்டாவது பதிப்பை நடத்தவுள்ளது இதில் சுமார் இருபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளனர் நான்கு பிரிவுகளாக நடைபெறும் இந்த மாரத்தான் போட்டியானது இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று கிலோமீட்டர் ஓட்டம் பத்து கிலோமீட்டர் ஓட்டம் ஐந்து கிலோமீட்டர் ஓட்டம் மற்றும் கார்பரேட் நிறுவனங்களுக்கான ரிலே ஓட்டம் என நான்கு வகைகளில் நடைபெற உள்ளது புற்றுநோயாளிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் கோயமுத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை சார்பில் ஆண்டுதோறும் நிதி திரட்டுவதற்காக இந்த மாரத்தான் நடத்தப்படும் இந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை தமிழ்நாடு தடகள சங்கம் அங்கீகரித்துள்ளது இந்த நிலையில் இந்த ஓட்டப்பந்தயத்திற்கான டிஷர்ட் மற்றும் பதக்கங்கள் வெளியீட்டு விழா கோவை புரூக்ஃபீல்ட் வணிக வளாகத்தில் இன்று நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கோயமுத்தூர் கேன்சர் பவுண்டேஷன் அமைப்பின் நிர்வாக அறக்காவலர் டாக்டர் பாலாஜி எல்ஜி எக்யூப்மெண்டன்ஸ் லிமிட் நிர்வாக இயக்குனர் ஜெயராம் வரதராஜ் வாக்ரு இயக்குனர் ராஜேஷ் குரியன் மற்றும் கோயமுத்தூர் மாரத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பந்தய இயக்குனர் ரமேஷ் பொன்னிச்சாமி ஆகியோர் டிஷர்ட் மற்றும் பதக்கங்களை அறிமுகப்படுத்தினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் பாலாஜி கூறியதாவது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாரத்தான் போட்டியை தொடங்கும் போது இந்த மாரத்தான் போட்டி இன்று இருக்கும் அளவுக்கு வளரும் என்று நாங்கள் நினைத்ததில்லை அனைத்து ஸ்பான்சர்கள் பங்கேற்பாளர்கள் கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகர காவல்துறைக்கு தனது நன்றியை தெரிவிப்பதாக கூறினார் இந்த மாரத்தான் போட்டியின் மூலம் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளதாகவும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஆதரவாக பனிரெண்டு ஆண்டுகளில் ரூபாய் ஐந்து கோடி நிதி திரட்டப்பட்டுள்ளதாகவும் கூறினார் கடந்த ஆண்டு பதினெட்டாயிரத்தி அறநூறு பேர் பங்கேற்றதாகவும் இந்த ஆண்டு பத்தொம்பது மாநிலங்களில் இருந்து இருபத்தி ஓராயிரத்திற்கு மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் இந்த ஆண்டு பதிமூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார் இந்த நிகழ்வில் பங்கேற்க பதிவு செய்த மொத்த நபர்களில் நாலாயிரத்தி ஐநூறு பேர் பெண்கள் என கூறினார் டாக்டர் பாலாஜி ஃபவுண்டேஷனோட மேனேஜிங் ட்ரஸ்ட் தேர்ட்டீன் இயர்ஸ் பேக் நாங்கள் ஒரு ஏதாவது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணணும் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு சப்போர்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு ஒரு ஐடியாவோட ஒரு மேரத்தான் அரேஞ்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் அந்த டைமில் இப்போ ரேஸ் டைரக்டர் மிஸ்டர் ரமேஷ் பொன்சாமி கான்டாக்ட் பண்ணி ஹெல்ப் கேட்டோம் அவர் எங்களுக்கு ஷோ ஸ்பேஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு பண்ணிவிட்டாருங்க நாங்கள் த்ரீ பார்ட்னர் சேர்ந்து பதிமூணு வருஷமாக பிளான் பண்ணி பன்னெண்டாவது மேரத்தான் நடத்திட்டிருக்கோம் கோயம்புத்தூரில் ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்மால் ரெஸ்பான்ஸ் இருந்து இப்போ கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் ஓடுற அளவுக்கு ஒரு மேரத்தான் ஸ்பெஷல் வெரி வெரி ஸ்பெஷல் மேரத்தான் வெரி மெட்டிகிலஸ்லி டன் இவெண்ட் நம்ம இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் வேர்ல்ட் கிளாஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆல் த தார்பரேட்ஸ் நிறைய காப்ரேட்ஸ் கோயம்புத்தூர் காப்ரேட்ஸ் குளோபல் காப்ரேட்ஸ் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு சப்போர்ட்டர்ஸாக ஸ்பான்சர்ஸாக வந்திருக்காங்க இந்த பதிமூணு வருஷத்தில் வி ரேஸ் க்ளோஸ் டு ஃபைவ் க்ரோஸ் டு ஹெல்ப் பேஷண்ட்ஸ் வித் கேன்சர் அண்ட் ஆல்சோ மற்றது பேலியேட்டிவ் கேர்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் எங்கள் ஃபவுண்டர் கே ஸ்ரீனிவாசன் கரடிபாவியில் பிறந்தார் அந்த கிராமத்தை சென்டரை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஐம்பது வில்லேஜஸ்க்கு பேலியேட்டிவ் கேர் ஹோம் கேரலாம் வீட்டுக்கு வீட்டுக்கு போய் பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு ஃபேம் ஃபிஃப்டி வில்லேஜஸ் நெலி மோர் தென் அ தௌசண்ட் பேஷண்ட் ஃபேமிலிஸ் நாங்கள் ட்ரீட் இது கேன்சர் மட்டும் இல்லை மற்ற வியாதி க்ரானிக் டிசீஸ் குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் கோயம்புத்தூர் மக்களுக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் நிறைய சப்போர்ட் இருக்குங்க எங்களுக்கு ஃப்ரம் த கலெக்டர் கமிஷனர் கார்ப்ரேஷன் கமிஷ்னர் கவர்மெண்ட் ஆஃபிஷியல்ஸ் வாலண்டியர்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் எல்லாரும் சேர்ந்து தான் இதை அச்சீவ் பண்ணியிருக்கோம்